அத்தியாயம் 229. தடை செய்யப்பட்ட மந்திரம். நிலவு பேய் கடவுளின் வருகை பாகம் 2. பிறைநிலவு பேய்க்கடவுளின் வருகை ஒப்பற்ற வலிமையான ஆற்றலுடன் தோன்றியது. ஆனால் ஆச்சரியமாக அது முற்றிலும் அமைதியாகவே இருந்தது. அந்த பிரம்மாண்டமான ஊதா நிற நிலவு வேகமாக சுருங்கியது. ஒரு சிறிய கணத்தில் அதன் ஒளி முழுவதும் மறைந்துவிட்டது. எஞ்சியது ஒரு பரந்த ஒளிவட்டம் மட்டுமே. 1000 மீட்டர் விட்டத்தில் பரவியிருந்த அந்த நிலவொளியின் எல்லைக்குள் தரையிலோ வானத்திலோ எந்த உயிரினமும் உயிரோடு இல்லை. இந்த தடை செய்யப்பட்ட மந்திரத்தின் தாக்குதலை அனுபவித்த பிறகு 50,000 பேர் கொண்ட பிரம்மாண்டமான பேய்ப்படையில் வெறும் 10,000 பேர் மட்டுமே எஞ்சியிருந்தனர். இந்த ஊதா ஒளிவட்டத்தை எதிர்த்து அவர்களால் தாக்குதலை தொடர ஒரு சிறு தைரியத்தை கூட திரட்ட முடியவில்லை. சியாவோ சியாவோ, வண்டியை ஓட்டு. மந்திரவாதிகள், உள்ளே ஏறுங்கள். அருகில் சண்டையிடுபவர்கள், பின்தொடருங்கள். இப்போது தப்பிக்க வேண்டிய நேரம். யூஏ மீண்டும் வண்டியின் மேற்பகுதியில் தோன்றினாள். அவளது முகம் இறந்தவரைப் போல வெளுத்து ஆரோக்கியமற்ற வெண்மையாக இருந்தது. அவள் உடல் நடுங்கியது. முன்னோக்கி குனிந்து அவளது வெண்மையான முகத்தில் 7 துளைகளிலிருந்து இரத்தம் வழிந்தது. முன்பு எவ்வளவு அழகாக இருந்தாலும் இப்போது அவள் அழகற்றவளாகவும் பரிதாபமாகவும் தோன்றினாள். ஆனால் உடல் தளர்ந்து விழும் நிலையிலும் அவள் தெளிவாக சிந்தித்து தேவையான ஏற்பாடுகளைச் செய்தாள். லாங் ஹவோசென் யூகித்தபடி தடை செய்யப்பட்ட மந்திரம் முடிந்த உடனேயே தப்பிக்க சிறந்த வாய்ப்பு கிடைத்தது. பேய்ப்படை பயத்தில் உறைந்திருந்தது. பெருமளவு பொருட்களை கைவிட வேண்டியிருந்தாலும் இது தப்பிக்க சிறந்த தருணமாக இருந்தது. லாங் ஹவோசென் தனது குழுவினரை ஒரு பார்வை பார்த்தான். அவர்கள் உடனடியாக வண்டியில் ஏறினர். இந்த வண்டி மிகவும் அகலமானது. 20 பேரை எளிதாக தாங்கும். இதை இழுத்தது சாதாரண குதிரைகள் இல்லை, உறுதியான முடிகள் கொண்ட குதிரைகள். இந்த மந்திர மிருகங்களுக்கு தாக்குதல் திறன் இல்லை, ஆனால் மிகச்சிறந்த பொறுமை உடையவை, எல்லா நிலப்பரப்புகளுக்கும் ஏற்றவை. பாலையிலும் ஒட்டகங்களை விட பயனுள்ளவை. அவற்றின் உயரமான உருவம் சாதாரண குதிரைகளை விட 1/3 உயரமாக இருந்தது. யூஏயின் வண்டியை 16 உறுதியான முடிகள் இழுத்தன. முந்தைய போர் கடுமையாக இருந்தபோதும் மந்திரவாதிகள் இந்த மிருகங்களை மிகச்சிறப்பாக பாதுகாத்தனர். இது யூஏயின் முழுமையான உத்தரவு. உறுதியான முடிகள் தப்பிக்கும் அவர்களின் இறுதி நம்பிக்கையாக இருந்தன. யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. பேய் வேட்டைப்படைகளைச் சேர்ந்த லுக்ஸி, யி ஜுன், பை சியாவோமோ, லின் சின், சென் இங்கேர் ஆகியோர் விரைந்து வண்டியில் ஏறினர். இரு பேய் வேட்டைப்படைகளின் அசாதாரண செயல்பாடு இல்லாவிட்டால் கவன பயணத்தின் 20 மந்திரவாதிகளும் இந்த தாக்குதலில் உயிர் பிழைத்திருக்க மாட்டார்கள். குறிப்பாக லாங் ஹவோசெனின் தியாக மனப்பான்மையுடனான வீரமான செயல் மந்திரவாதிகளை அவனை மனதார பாராட்ட வைத்தது.
அருகில் சண்டையிடும் வீரர்கள் வண்டியில் ஏறவில்லை, மாறாக அதை சுற்றி நின்றனர். லாங் ஹவோசன் அருகிலிருந்த லீ சின்னிடம், அக்கா, நாம் முன்னால் சென்று அங்கிருந்து வெளியேறுவோம். மற்ற அருகில் சண்டையிடுபவர்கள் வண்டியில் ஏறுங்கள். வண்டியை பாதுகாக்குங்கள். இரு பேய் வேட்டைப்படைகளைச் சேர்ந்த அனைத்து அருகில் சண்டையிடும் வீரர்களும் உடனடியாக லாங் ஹவோசெனின் உத்தரவுக்கு கீழ்ப்படிந்தனர். ஹவோயுவின் ஆறு கண்களும் வழக்கத்தை விட மங்கலாக இருந்தன. அவனை அழைப்பதற்கு முன் லாங் ஹவோசென் மனதளவில் ஹவோயுவை குழப்பத்தின் சாரத்தை தயாரிக்கச் செய்திருந்தான். இல்லையெனில் அவன் அழைக்கப்பட்ட உடனே அத்தகைய வெடிக்கும் வலிமையுடன் தாக்க முடியுமா? தனது திறனை விட உயர்ந்த ஒரு திறனை பயன்படுத்தியதால், மேலும் லாங் ஹவோசெனுடன் முந்தைய இணைவு காரணமாக ஹவோயு இயல்பாகவே களைப்படைந்திருந்தது. ஆனால் அவனது ஆற்றல் அதிகமாக செலவானாலும் முந்தைய போரில் ஹவோயு ஒட்டுமொத்தமாக வளர்ந்திருந்தது, சிறிது பரிணாமம் அடைந்திருந்தது. இப்போது இதுவே அவனுக்கு சிறிது போர்க்குணத்தை தக்கவைக்க உதவியது. யூ யூ லின் சியாவோவின் உதவியுடன் வண்டியோட்டியின் இருக்கையில் ஏறினாள். லின் சியாவோவுக்கு வண்டி ஓட்டுவது பழக்கமில்லை, ஆனால் அவளுக்கு காட்டு இயல்பு இருந்தது. குதிரைச் சவுக்கை அசைத்தவுடன் உறுதியான முடிகள் அவள் காட்டிய திசையில் கீழ்ப்படிந்து ஓடின. இந்த இரத்தக்களரி இரவில் எந்த திசையில் செல்கிறோம் என்பதை பற்றி கவனிக்க முடியவில்லை. முதல் முன்னுரிமை தப்பிப்பது. யூஏ லின் சியாவோவை சாய்ந்து ஹவோயுவில் சவாரி செய்யும் லாங் ஹவோசனை பார்த்தாள். கையேர் வண்டியில் ஏறவில்லை, மாறாக யூஏயின் பக்கத்தில் அமைதியாக நின்றாள். லாங் ஹவோசன் எதிரியால் தடுக்கப்பட்டால் அவள் முதலில் தலையிடுவாள் என்பது உறுதி. அதே நேரத்தில் லூக்ஸி வண்டியின் ஜன்னல் வழியாக வெளியே எட்டிப் பார்த்து தனது மந்திர கோலை அமைதியாக அசைத்து லாங் ஹவோசனையும் ஹவோயுவையும் உள்ளடக்கிய ஒரு பளபளப்பான வெள்ளை ஒளியை அனுப்பினான். ஐந்தாம் நிலை புரோகிதரின் முழு குணப்படுத்தும் ஆற்றலை லாங் ஹவோசென் முதல் முறையாக அனுபவித்தான். லூக்ஸி எந்த திறனை பயன்படுத்துகிறான் என்று அவனுக்கு தெரியவில்லை, ஆனால் அவனது குணப்படுத்துதலால் முன்பு பயன்படுத்திய உள் ஆன்மிக ஆற்றல் வேகமாக மீட்கப்பட்டது. தியாகத் திறனின் பின்விளைவுகளும் குணமாகின. ஹான்யூ பல குணப்படுத்தும் திறன்களை கற்றிருந்தாலும் அவன் ஒரு காவல் நைட், உண்மையான புரோகிதர் இல்லை. ஒரு வலிமையான புரோகிதரின் பயன்பாடு ஒரு குழுவில் எளிதில் மாற்றப்பட முடியாது. லின் சியாவோ தனது பக்கத்தில் வீசப்பட்ட குணப்படுத்தும் மந்திரத்தை பார்த்து புருவங்களைச் சுருக்கி வெறுப்புடன் மெலிதாகக் கேட்டாள், நீதானே இவர்களை பாதுகாவலர்களாக அழைத்தவள்? யூஏ தலையை ஆட்டி சிக்கலான ஒரு பாவனையை காட்டினாள். மீதமிருந்த பேய்கள் முந்தைய தடை செய்யப்பட்ட மந்திரத்தால் முற்றிலும் பயந்து போயிருந்தனர். அது அவர்களுக்கு உலகளாவிய அழிவு போலத் தோன்றியது. ஆனால் அவர்கள் 10,000 பேர் கொண்ட படை அவர்களை எல்லா திசைகளிலிருந்தும் சூழ்ந்திருந்தது. அவர்களின் எண்ணிக்கையை பார்க்கும்போது மோதல் தவிர்க்க முடியாததாக இருந்தது. லாங் ஹவோசெனின் குழு வெளியேற விரும்பினால்.
யிங்கெர். பேய்ப்படையுடனான தூரம் 100 மீட்டராக குறைந்திருந்தபோது லாங் ஹவோசென் திடீரென கத்தினான். புரிஞ்சது. சென் யிங்கெர் தனது இனிமையான குரலில் பதிலளித்தாள். இதை கேட்ட யூஏ, லின் சியாவோ மற்றும் கவன பயணத்தின் மந்திரவாதிகள் அதை விசித்திரமாக உணரவில்லை. ஆனால் இரு பேய் வேட்டைப்படைகளின் உறுப்பினர்கள் இந்த பெண் அழைப்பாளி ஜன்னலுக்கு நெருங்கியபோது ஆச்சரியமடைந்தனர். போரின் தொடக்கத்திலிருந்து இப்போது வரை சென் யிங்கெர் லின் சின்னின் பக்கத்தில் மட்டுமே இருந்தாள். போர் எவ்வளவு தீவிரமாக இருந்தபோதும் அவள் எதுவும் செய்யவில்லை. நான்காம் படைத்தர பேய் வேட்டைப்படை இதை ஓரளவு புரிந்து கொண்டது. இந்த பெண் ஒரு நம்பகமான அழைப்பாளி இல்லை என்று அவர்களுக்கு தெரியும். அவர்கள் அதை பொருட்படுத்தவில்லை. ஆனால் இப்போது அவளுக்கு mythic mirror image treasure pig என்ற ஒப்பந்த மிருகம் இருப்பதால் அவள் பலவீனமாக இல்லை என்பது அவர்களுக்கு தெரியாது. மேலும் அவளது குழுவினர் போர் தொடங்குவதற்கு முன் லாங் ஹவோசென் அவளுக்கு அளித்த வழிமுறைகளை நினைவு கூர்ந்தனர். முதலில் அவன் அவளை முடிந்தவரை குறைவாக தலையிடச் சொன்னான். மந்திர படிகங்களை பாதுகாக்க வேண்டும் என்று நினைத்தனர். ஆனால் இப்போது சிந்தித்து பார்க்கையில் அது அவ்வளவு எளிமையாக இருக்க முடியாது. இல்லையெனில் லாங் ஹவோசென் இந்த தருணத்தில் அவளை ஏன் அழைப்பான்? சென் யிங்கெரின் நகர்வு வேகமாக இருந்தது. அவள் மைதிக் மிரர் இமேஜ் ட்ரெஷர் பிக்கு ஐந்தாம் நிலை மந்திர மிருகத்தின் படிகத்தை உண்ண வைத்தாள். உடனே அதன் உடல் வெள்ளி நிற ஒளியால் மின்னியது. இந்த வெள்ளி ஒளி வழக்கமான இடைவெளி பண்பு மந்திரவாதிகள் வெளியிடுவதிலிருந்து வேறுபட்டது. சாதாரணமாக அவர்களின் மந்திரம் தூய வெள்ளி நிறத்தில் இருக்கும். ஆனால் சென் யிங்கெரையும் அவளது மைதிக் மிரர் இமேஜ் ட்ரெஷர் பிக்கையும் சுற்றிய ஒளி வெள்ளி நட்சத்திர ஒளி நிறத்தில் இருந்தது. மிகவும் அற்புதமான நிறம். மெட்டாலை முன்பு சென் யிங்கெரின் மார்பில் சோம்பேறியாக இருந்தவன் மந்திர படிகத்தை உற்சாகமாக உண்டான். பின்னர் அவனது ஆன்மீக ஆற்றல் திடீரென மாறியது. நட்சத்திர ஒளி நிற மந்திர வட்டத்தின் கீழ் அவனது உடல் வண்டியிலிருந்து மிதந்தது. சென் யிங்கெர் மெலிதாக ஏதோ முணுமுணுத்தாள். மைதிக் மிரர் இமேஜ் ட்ரெஷர் பிக்கிலிருந்து வெள்ளி ஒளி வெளியாக சென் யிங்கெரின் கண்கள் அதே நட்சத்திர ஒளி நிறத்தில் பிரகாசமாக மின்னின. பின்னர் அவளது உடலிலிருந்து வலுவான மன ஆற்றல் அலைகள் பெருமளவில் வெளியாகின. பேய்ப்படை பயத்தில் உறைந்திருந்தது. ஆனால் அவர்களின் எண்ணிக்கை மிகவும் அதிகமாக இருந்தது. தடை செய்யப்பட்ட மந்திரத்தின் விளைவு மறைந்ததால் அவர்களின் பயம் படிப்படியாக குறைந்தது. இரத்த வாசனையும் புதிய போரின் எதிர்பார்ப்பும் அவர்களின் போர்க்குணத்தை விரைவாக மீட்டெடுக்கும். சுற்றிவளைப்பிலிருந்து தப்பிப்பது எளிதாக இருக்காது. லின் சியாவோவும் யூஏயும் புருவங்களைச் சுருக்கினர். அவர்கள் ஏற்கனவே முழு முயற்சியை மேற்கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் யூஏயால் எந்த வலிமையையும் பயன்படுத்த முடியவில்லை.
அவளது மன ஆற்றல் அதிகமாக செலவாகி எந்நேரமும் மயக்கமடையும் நிலையில் இருந்தாள். லூக்ஷியின் குணப்படுத்துதல் அவளுக்கு இலக்காகவில்லை. ஆனால் அவன் அவளை குணப்படுத்த விரும்பினாலும் அவள் அதை ஏற்க மாட்டாள். யூஏயோ லிங் சியாவோவோ இருவருமே இருளை முதன்மை பண்பாக கொண்டவர்கள். ஒரு புரோகிதரின் புனித மந்திரத்தால் குணப்படுத்தப்படுவது மரணத்தை தழுவுவதற்கு ஒப்பாகும். லிங் சியாவோ வண்டி இழுக்கும் மிருகங்களை விரட்டியபோது அவளது மன ஆற்றல் ஏற்கனவே எல்லையை எட்டியிருந்தது. வண்டியில் கவன பயணத்தின் மந்திரவாதிகள் தங்களுக்கு மீதமிருந்த சிறு ஆன்மீக ஆற்றலை அழைத்து எந்நேரமும் தாக்குதல் மந்திரத்தை வெளியிட தயாராகினர். தோற்றத்தை பார்க்கையில் முன்பகுதியில் லாங் ஹவோசெனும் லீ சின்னும் விரைவில் முதல் பேய்களை எதிர்கொள்ளப் போகிறார்கள். ஆனால் திடீரென ஒரு உரத்த டிராகன் கர்ஜனை எதிரொலித்து அவர்களை முற்றிலும் அதிர்ச்சியடையச் செய்தது. இரவின் மங்கலான ஒளியில் ஒரு தெளிவற்ற கருப்பு நிழல் தோன்றியது. அருகில் வரும் டிராகன் கர்ஜனை அனைத்து பேய்களின் கவனத்தையும் ஈர்க்கத் தவறவில்லை. அடர்ந்த செதில்கள், தலையில் முறுக்கிய கொம்புகள், வானத்தை மறைக்கும் அளவுக்கு பயங்கரமான இறக்கைகள், கண்களிலிருந்து வெளியாகும் திகிலூட்டும் ஆற்றல். அந்த கர்ஜிக்கும் உயிரினம் ஒரு கருந்திரவு டிராகன். அதன் பிரம்மாண்டமான இறக்கைகள் திடீரென அடித்து மலைபோல பேய்ப்படையை நோக்கி பாய்ந்தது. ஒவ்வொரு பேய்க்கும் வலிமையானவை பலவீனமானவற்றை ஆளும் என்ற விதி இருந்தது. இது உணவுச் சங்கிலி முறையின் கொடூரமான உண்மை. இந்தச் சங்கிலியின் உச்சியில் இருப்பவர் சந்தேகமின்றி பேய்க்கடவுள் பேரரசர். பேய்க்கடவுள் பேரரசருக்கு அவரது இரத்த இனத்தை பகிர்ந்து கொள்ளும் ஒரு குலம் இருந்தது. இது டெவில் டிராகன் குலம் என்று அழைக்கப்பட்டது. இதனால்தான் அவரை டெவில் டிராகன் பேரரசர் என்று அழைத்தனர். ஏனெனில் டெவில் டிராகன்கள் அவரது குலத்தினருக்கு வழங்கப்பட்ட பெயர். மனிதர்கள் அவர்களுக்கு கொடுத்த பெயர் சற்று வித்தியாசமானது. அவர்கள் இவர்களை கருந்திரவு டிராகன்கள் என்று அழைத்தனர். பேய்க்கடவுள் பேரரசர் முழு பேய் இனத்தையும் இவ்வளவு உறுதியாக ஆள முடிந்தது. அவரது சொந்த வலிமை மட்டுமல்ல, அவரது குலத்தின் மிக முக்கியமான அந்தஸ்தும் காரணம். டெவில் டிராகன்கள் எண்ணிக்கையில் அதிகமாக இல்லை. அவர்களின் செழிப்பான காலத்தில் கூட 2000 ஐ தாண்டவில்லை. ஆனால் ஒரு புதிதாக பிறந்த கருந்திரவு டிராகன் இயல்பாகவே 7ஆம் நிலை வலிமையை கொண்டிருக்கும். வளர்ந்த ஒரு டிராகன் குறிப்பிட்ட முயற்சிகள் இல்லாமலேயே 8ஆம் நிலையை எட்டிவிடும். 9ஆம் நிலையை எட்டியவர்கள் பேய்க்கடவுள் பேரரசர் ஃபெங் சியுவின் நேரடி பணியாளர்களாக இருந்தனர். அவர்கள் கருந்திரவு படைகள் என்று அழைக்கப்பட்டனர்.